படத்தோட பேரு ஹொய்ச்சி த இயர்லெஸ். ஹேகே ராஜ்யம் போர்ல தோத்து தண்ணியில குதிச்சு இறந்து போயிடுவாங்க. எழுநூறு வருஷம் கழிச்சு கண்ணு தெரியாத ஹொய்ச்சின்றவர் நடந்த போர் பத்தி இசையமைச்சு பாட்டு பாடுவாரு. இந்த இசையை பத்தி தெரிஞ்ச இறந்து போன ஹெய்கி ராஜ்யம் ஒரு படை வீரரை ஹொய்ச்சி கிட்ட அனுப்பிச்சு ஹொய்ச்சிய அவங்க இடத்துக்கு கூட்டிட்டு வந்து பாட வைப்பாங்க. ஆனா ஹொய்ச்சிக்கு அவங்க பேய்ங்கன்னு தெரியாது. இது மாதிரி தினமும் ராத்திரி ஒரு படை வீரர் வந்து ஹொய்ச்சிய பாட கூட்டிட்டு போவாரு. தினமும் ராத்திரி ஹொய்ச்சி எங்க போறாருன்னு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அவரை ஃபாலோ பண்ணி ஹொய்ச்சி பேய்களுக்காக பாடுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹொய்ச்சியை அங்கிருந்து கூட்டிட்டு வருவாங்க. அடுத்து ஹொய்ச்சியோட குரு ஹொய்ச்சிய ஹேகே பேய்கள் பார்க்க கூடாதுன்றதுக்காக அவர் அவரோட அசிஸ்டண்ட்டை வச்சு ஹொய்ச்சியோட உடம்பு ஃபுல்லா மந்திர வார்த்தைகளால எழுதி வைப்பாரு. ஆனா அதை காதுல மட்டும் எழுத மறந்துடுவாங்க. இதனால ஹேகே பேய்க்கு ஹொய்ச்சியோட காது மட்டும் தெரிஞ்சு காதை பிடிச்சு பாட கூட்டிட்டு போக ட்ரை பண்ணும். இதனால ஹொய்ச்சியோட ரெண்டு காதும் பிஞ்சிரும். அடுத்து ஹேகேயோட கூட்டமே ஹொய்ச்சியோட பாட்டை கேட்க ஹொய்ச்சியோட இடத்துக்கே வந்துருவாங்க. இதனால ஹொய்ச்சி மனசு மாறி இறந்து போன ஆத்மாக்களுக்காக இனி பாட முடிவு பண்ணி பாடுவாரு. ஹொய்ச்சி பத்தி தெரிஞ்சு உலகத்துல உள்ள வெவ்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் ஹொய்ச்சிக்கு பரிசு பொருட்களை கொடுத்து ஹொய்ச்சியை கௌரவப்படுத்துவாங்க.